ஹாய், ஹலோ, வணக்கம். எப்போவுமே இந்த கோழி, ஆடு, மீனண்டு நிறைய மசாலாக்களை போட்டு உரைப்பாக சாப்பிட்டோன்னு இருக்கோம். சாப்பிட்டோன்னு கேட்கல எப்பாலும் இருந்துட்டு கொஞ்சம் மைல்டாக கொஞ்சம் கம்ஃபர்ட்டான ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு சொன்னால் இப்படியான கறியை தான் நான் வைப்பேன். அந்த கறி தான் Neththali karuvadu kulambu. சரியான டேஸ்ட்டாக இருக்கும், சரியான சிம்பிள், குயிக்காக சமைச்சிடலாம். அதை எப்படி செய்கிறேன்டா, ஒரு சட்டியை வைங்கோ. சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல விடுங்கோ. விட்டுட்டு எண்ணெய் கொஞ்சம் வந்தால் பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுட்டு நல்ல கைப்பிடி அளவில் நெத்தலி கருவாடை கழுவி போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு கூட சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நெத்தலி கருவாடு சாடியாக பொரியிற அளவுக்கு வதக்குங்கோ. நெத்தலி கருவாடு சாடியாக பொரியணும், அப்படி இல்லாட்டி கரைஞ்சி போயிடும் குழம்போடு. அதுக்காக பொரிய விடுங்க. பொரிய விட்டால் பிறகு நல்ல 3 உருளைக்கிழங்கை நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு, சின்ன உருளைக்கிழங்கு 3 சின்ன உருளைக்கிழங்கை வெட்டி போட்டு இதோட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்கோ. உருளைக்கிழங்கு வதங்கி கொண்டு கேட்கல ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு போடுங்கோ. போட்டுட்டு அதையும் வதக்குங்கோ. அதோட சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பையில் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, இருந்தால் போடுங்கோ. ரம்பையில் ஒரு பூடு உள்ளி அதையும் குட்டி குட்டியாக வெட்டிட்டு போடுங்கோ. அதோட சேர்த்து 2 பச்சை மிளகாயும் போட்டு 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்கோ. அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு வதக்குங்கோ. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வதங்கி வந்த பிறகு கறிமிளகாய் ஒரு கறிமிளகாய் நல்லா நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு பெருசாக பெரிய பெரிய துண்டாக வெட்டி போட்டு அதோட சேர்த்து வதக்குங்கோ. கறிமிளகாயும் சேர்த்து வதங்கின பிறகு தக்காளி பழம் 3 தக்காளி பழத்தை நான் சின்ன சின்ன அந்த நாலாக வட்டி போட்டு போடுறேன். பெரிய தக்காளின்னா 1, சின்ன 3 தக்காளியை நாலாக வட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு மெது மெதுவாக வதக்கி போட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவில் மஞ்சளையும் போடுங்க. மஞ்சள் அதோட சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவில் நான் குழம்பு மிளகாத்தூள் உங்களை ஜஃப்னா கறி போடுறேன். இந்த கறிக்கு உரைப்பு கணக்கை போட்டால் டேஸ்ட் இருக்காது, அளவான உரைப்பு தான் போடணும். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. ஒரு மைல்டான டேஸ்ட்டாக அந்த கறி மைல்டாக தான் இருக்கணும், அப்போ நல்லா இருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவில் கறி குழம்பு மிளகாத்தூளை போட்டு அதோடைய சேர்த்து வதக்குங்க. வதக்கி கொண்டு அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு மெது மெதுவாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க. அப்போ அந்த மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து வதங்கணும், அப்போ நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி விடணும். நான் கொஞ்சம் குழம்பாக தான் இது செய்ய போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கட்டி கறியாக வேணுமெண்டா தண்ணி அளந்து அளவாக விடுங்கோ. நான் கொஞ்சம் குழம்பாக விடுறபடியாக கொஞ்சம் கூடுதலான தண்ணி விட்டு போட்டு மூடி போட்டு இந்த உருளைக்கிழங்கு இந்த கறி மிளகாய் எல்லாம் அவிகிற அளவுக்கு வேக விட போகிறேன்.
இப்போ வந்து உப்பு நாங்கள் போடையில இப்போ நான் உப்பை தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கருவாட்டில் அவ்வளோ பெரிய உப்பு இல்லாதபடியாக நான் உப்பை டேஸ்ட் பண்ணி போட்டு தேவையான உப்பையும் போடணும். போட்டுட்டு மூடி போட்டு அவிய விட போகிறேன். இப்போ சூப்பராக அந்த மாதிரி எல்லாம் வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. நல்லா எண்ணெய் பிறந்து வந்துட்டுது. இப்போ ஒரு சின்ன தேசிக்காய் புளி அளவில் புளியை கரைச்சி போட்டு விடுங்கோ. புளியும் கணக்கு விடக்கூடாது, ஓரளவுக்கு புளியை விட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி போட்டு தேங்காய் பால் நான் அந்த பவுடர் மில்க் தான் பாவிக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவில் தேங்காய் பாலையும் நல்லா கட்டியாக கரைச்சி போட்டு இதோட சேர்த்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்ப ஒருக்கா மூடி போட்டு அவிய விட போகிறேன் ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ எல்லாம் வடிவாக அவிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவில் மிளகு சீரகத்தூள், மிளகு சீரகத்தை அடித்து போட்டு பவுடராக்கி போட்டு போடுங்கோ. போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு இறக்கைக்கில் கருவேப்பிலையும் போட்டுட்டு இறக்குனீங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி. Neththali karuvadu kulambu அந்த மாதிரி சரியான மைல்டான டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்க. சுடுசோரோட வச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். பக்கத்தில் இன்னொரு சைட்டாக ஏதாவது ஒரு வரையோ ஒரு பால் கறியோ வச்சு சாப்பிட்டா வேறு ஒன்றும் தேவையில்லை, இப்படியே சாப்பிட்டு போயிடலாம். கருவாடு ஒன்றுமே கரையலை, அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஃப்ளேவர் வேணுமெண்டா ஒரு உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை அவிச்சு போட்டு இதுக்கு மேலே வச்சு போட்டு சேர்த்து சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நன்றி.